இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறை ஆசீரும். இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் மோசேயோடு பேசுகிறார். அதற்கு பிறகு ஆண்டவர் தம் ஆவியில் கொஞ்சம் எடுத்து 70 மூப்பருக்கு அவர் கொடுக்கிறார். ஆவியை பெற்ற மூப்பர்கள் இறைவாக்கு உரைக்க ஆரம்பிக்கின்றார்கள். இது நடந்தது கூடாரத்தில். ஒரு இளைஞன் ஓடி வந்து அந்த எல்தாது மேத்தாது என்ற இரு இளைஞர்கள் பாளையத்தில் இறைவாக்கு உரைக்கிறார்கள் என்று அவர் முறையிடுகிறான். சற்று நேரத்தில் இறைவாக்கினருள் ஒருவரும், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒருவரும் மோசேயின் ஊழியருமாகிய நூனின் மைந்தருமான யோசுவா ஓடோடி வந்து மோசேயை பார்த்து, என் தலைவரே, நீர் கட்டளையிடும், தடுத்து நிறுத்தும், அவர்கள் இறைவாக்கு உரைக்கக்கூடாது என்று. ஏனென்றால் எல்தாதும் மேத்தாதும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அந்த கூட்டத்தில் அங்கு சேரவில்லை. அவர்கள் பாளையத்திலேயே இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருந்தார்கள் ஆண்டவரின் ஆவியை பெற்று. அப்ப கூடாரத்தில் இருந்தாலும் பாளையத்தில் இருந்தாலும் ஆண்டவரின் ஆவி அவர்களுக்கு அருளப்படுகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், ஏசாயா ஆகமத்தில் 55ஆம் அதிகாரத்தில் 8-9 வசனங்கள். அதாவது இறைவார்த்தை சொல்கிறது, மனித எண்ணங்கள், மனித அந்த வழிமுறைகள் எல்லாம் கடவுளுக்கு உகந்ததாக இருப்பது இல்லை. கடவுள் சொல்கிறார், அதாவது விண்ணுலகத்தில் இருந்து மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகம் எவ்வாறு உயர்ந்திருக்கிறதோ அதுபோல கடவுளின் எண்ணங்களும் கடவுளின் வழிமுறைகளும் மனித எண்ணங்களை விட, மனித வழிமுறைகளை விட உயர்ந்தது என்பதை எடுத்து காட்டுகிறார். அன்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது யாரெல்லாம் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் ஆண்டவரை சார்ந்தவர்கள்.
ஆக இங்குதான் இறைவாக்கு உரைக்க வேண்டும், இப்படித்தான் உரைக்க வேண்டும், அல்லது இந்த மக்கள் தான் உரைக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. மனித கணக்குகள் அங்கு ஒத்து வராது. மாறாக இறைவன் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்கள் இறைவாக்கு உரைக்கலாம் என்ற ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஆக அந்த தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த மக்கள் என்ன எப்படி இருப்பார்கள்? ஆண்டவரை நம்பி இருப்பார்கள். அதைதான் அன்று மோசே சொன்னார் அந்த யோசுவாவை பார்த்து, யோசுவா, நீ ஏன் பொறாமைப்படுகிறாய்? ஆண்டவர் தம் மக்கள் அனைவர் மேலும் இறைவாக்கினராகும்படி தம் ஆவியை அவர்கள் மீது அளிப்பது எத்துணை சிறப்பு மிக்கது. அதை தேர்ந்தெடுக்கிற அந்த பணியை கடவுள் பார்த்துக் கொள்வார். அந்த நல்ல செய்தியை சொல்லுகிற அந்த பணியை கடவுள் பார்த்துக் கொள்வார். அவர் தேர்ந்தெடுப்பார். தேர்ந்தெடுப்பது கடவுளின் பணியாகும். இறைவாக்கு உரைப்பது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் கடமையாகும். இதில் மனிதருக்கு வேலை கிடையாது. அற்புதமான ஒரு செய்தி. ஆக தேர்ந்தெடுப்பது இறைவன், இறைவாக்கு உரைப்பது அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் கடமை. எங்கு உரைக்க வேண்டும்? கூடாரத்திலா அல்லது பாளையத்திலா? அது பெருசு கிடையாது. எங்கெல்லாம் அவர்கள் இருக்கிறார்களோ, அது கூடாரமாக இருக்கலாம், பாளையமாக இருக்கலாம், மற்ற இடமாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் இறைவாக்கு உரைக்கலாம். நிபந்தனை, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அவர்கள் கடவுளை நம்பி வாழ வேண்டும். அந்த செல்லுகின்ற இருக்கின்ற இடங்களில் இறைவார்த்தை எடுத்துரைக்க வேண்டும். இதை போன்ற ஒரு நிகழ்ச்சியைத்தான் நாம் நற்செய்தியில் நின்று பார்க்கிறோம். யோவான் இயேசுவை பார்த்து, போதகரே, உமது பெயரால் நம்மை சாராத ஒருவர் பேய்களை ஓட்டிக் கொண்டிருக்கிறார், நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் என்றார். இயேசு சொல்கிறார், தடுக்க வேண்டாம், அவரை தடுக்க வேண்டாம். ஏனென்றால் என் பெயரால் பேய்களை ஓட்டுகிறவர் அல்லது வல்ல செயல்களை செய்கிறவர் எனக்கு எதிராக இருக்க மாட்டார். ஆக எனக்கு எதிராக இராதவர் என்ன அர்த்தம்? என் சார்பாக இருக்கிறார், எனக்காக இருக்கிறார். ஆக இந்த என் சார்பாக இருப்பவர் யார்? கடவுள் மீது, இயேசு மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்.
அந்த நம்பிக்கையை வாழ்ந்து நேர்மையாக வாழக்கூடிய மனிதர், இந்த மனிதர் நிச்சயமாக தன்னுடைய புகழ்ச்சிக்கு அல்லாமல், தன்னுடைய தற்பெருமைக்காக இல்லாமல், தன்னுடைய புகழுக்கும் அஞ்சலிக்கும் வணக்கத்துக்கும் இல்லாமல் ஆண்டவரை மையப்படுத்தி அவரின் பெயரால் வல்ல செயல்கள் செய்கிற பொழுது அது ஆண்டவருக்கு, அது இயேசுவுக்கு பெருமையாகும். இயேசுவுக்கு பெருமை மட்டுமல்ல, அவர் இயேசுவை சார்ந்தவர். இரண்டாவது, அந்த நபரால் மக்கள் குணப்படுத்தப்படுகிறார்கள், ஆண்டவர் மாட்சிமை வெளிப்படுத்தப்படுகிறது. அன்பர்களே, அப்ப நிபந்தனை என்ன? ஒன்று, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த நபர் நேர்மையான வாழ்க்கை நடத்த வேண்டும். அதையும் நற்செய்தியில் இயேசு எச்சரிக்கையாக சொல்கிறார், கவனமாக இருங்கள். இன்னும் குறிப்பாக திருத்துதர் யாக்கோபு தன்னுடைய இரண்டாம் நற்செய்தி வாசகத்தில் தெளிவாக சொல்கிறார், நம்பிக்கை கொண்டிருக்கிற அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆண்டவரை நம்பி இருப்பார்கள், பிறருக்கு எந்த விதத்திலும் கேடு விளைவிக்காமல் வாழ்வார்கள், பிறருக்கு சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டார்கள், பிறருடைய வாழ்வை பாழ்படுத்த மாட்டார்கள், பிறரை வாழ வைப்பார்கள், பிறரை நல்வழிப்படுத்துவார்கள், தவறான வழிக்கு அவர்களை அழைத்து செல்ல மாட்டார்கள். இரண்டாவது, இந்த நபர்கள் நேர்மையான நம்பிக்கை கொண்டிருக்கிற நபர்கள் பிறரை சுரண்டி பிழைத்து வாழ மாட்டார்கள். என்ன அர்த்தம்? பிறருக்கு இடைஞ்சலாக இல்லாமல் பிறரை வாழ வைப்பதோடு, பிறரை நல்வழிப்படுத்துவதோடு அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், அவர்களை ஏமாற்ற மாட்டார்கள். அன்பர்களே, ஒன்றை நாம் மீண்டுமாக புரிந்து கொள்வோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பது மிக மிக அடிப்படையாகும். ஆண்டவரை பொறுத்தவரை அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்கள் இறைவாக்கு உரைப்பார்கள். மூன்றாவது, இங்குதான் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. மனிதர்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்கள் இறைவாக்கு உரைப்பார்கள். யார் சார்பாக உரைப்பார்கள்? தன்னுடைய சொந்த நலனுக்காக, சுயநலத்துக்காக அல்ல, தற்பெருமைக்காகவும் அல்ல. ஆண்டவரை மையப்படுத்தி, இயேசுவை மையப்படுத்தி, இயேசுவின் பெயரால் செய்கிற இறைவாக்கு உரைப்பும் வல்ல செயல்களும் இறைவனுக்கு மாட்சியையும் மக்களுக்கு மாந்தருக்கு நல்வாழ்வையும் கொடுக்கும்.
ஜெபிப்போமா? எங்களின் நேச தந்தையே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். நாங்கள் உம்மை சார்ந்து வாழ்ந்து வருகிற மக்களாக, உம்மை நம்பி வாழுகிற மக்களாக, உமது ஆவியை பெற்று வாழுகிற மக்களாக, எங்கள் சூழ்நிலைகளில் பிறரை வாழ வைக்கின்ற மக்களாக, எந்த விதத்திலும் தீங்கு இழைக்காமல், பிறரின் வாழ்வை பாழ்படுத்தாமல், பிறரின் வாழ்வை நாசப்படுத்தாமல், பிறருக்கு ஆதரவாக அவர்களுக்கு நல்ல ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்து உமது அன்பையும் ஆவியின் வெளிப்பாட்டையும் கொடுத்து உதவுகிற மக்களாக எங்களை வாழவையும். இவற்றை உம் மகன் இயேசு வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமென்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.